மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொழிலாளர் சங்கம் அவருடைய பொதுச்செயலாளர் வந்திருக்கார். அதனால பல்வேறு தொழிற்சங்கங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். எனவே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொழிற்சங்கமான M L F உடைய மாநில பொதுச் செயலாளர், வழக்கறிஞர், ஊடகவியலாளர், சிறந்த பேச்சாளர் திரு அந்தோணிதாஸ் அவர்களை வாழ்த்து வழங்கும்படி உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
அசைக்க முடியாத அஸ்திவாரத்தோடும் அழிக்க முடியாத உறுதியோடும் உருவாக்கப்பட்டிருக்கின்ற தமிழ்நாடு D B C தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த பட்டினி போராட்ட நிகழ்ச்சியினுடைய தலைவர், தேகம் மடிப்பட்டாலும் தேசம் மடிப்பட்டாலும் முதலிலே வருவது சிவப்பு என எப்பொழுதும் சிவப்பு சிந்தனையோடு பணிபுரிகின்ற மருத்துவர் டாக்டர் ஜி ஆர் ரவீந்திரநாத் அவர்களே, இருளை பழிப்பதை விட அங்கே ஒரு விளக்கேற்றுவது நல்லது என்று சொல்வார்கள். அந்த விளக்கு ஏற்றுவதை ஏற்றி வைத்த தீக்குச்சி உயர்வானது என்று சொல்வார்கள். அப்படி உங்களுடைய எண்ணங்களிலே தீக்குச்சியை போல போராட்ட உணர்வை பற்ற வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த சங்கத்தினுடைய இணை பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் அருமைக்குரிய சகோதரி டாக்டர் சாந்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற ஏஐடிசியினுடைய மாநில செயலாளர் என்னுடைய வணக்கத்துக்குரிய அருமையன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, வர இருக்கின்ற அரசியல் ஆளுமைகளே, இந்த நிகழ்ச்சியிலே உணர்வு உணர்வோடு தமிழ்நாட்டினுடைய பல்வேறு கோணங்களிலும் திசைகளிலிருந்து இங்கே வருகை தந்து இந்த பட்டினி போராட்ட நிகழ்ச்சியிலே தங்களை தாங்களே வருத்திக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அரும் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் காலை வணக்கம். பேசும்பொழுதே சொன்னாங்க, போராடினால்தான் ஒரு போராடினால்தான் போராடும் பொழுதுதான் மனிதன் பிறக்கிறான் என்று சொல்லுவாங்க. நாமக்கல்ல பன்னெண்டு ஊராட்சி மாத்திரமல்ல, எஞ்சி இருக்கின்ற ஊராட்சியையும் அதை நிலைநிறுத்த வேண்டும், அதற்கு நாம் போராட வேண்டும் என்கின்ற அந்த விவரங்களை எல்லாம் இங்கே எனக்கு முன்னாலே தெரிவித்திருக்கிறார்கள். நான் டிபிசி என்ன ஏதோ பிபிசி போலகுது அப்படின்னு நினைச்சேன். டிபிசின்னு அப்புறம் தான் சொன்னாங்க, டொமஸ்டிக் பிரீடிங் செக்கர்ஸ் அப்படின்னு, கொசு ஒழிப்பு பணியாளர்கள் என்று சொன்னார்கள். கொசு ஒழிக்கிறாங்களோ இல்லை நீங்க ஒழிக்கிறீங்க கஷ்டப்பட்டு, உங்களை ஒழிச்சிடுவாங்களோன்றதுக்காக தான் இங்க பட்டினி போராட்டத்துல இங்கெல்லாம் அமர்ந்திருக்கிறீர்கள். காந்தி வந்து தொடங்குறதுனால இந்த அகிம்சை போராட்டம் பட்டினி போராட்டத்துக்கு மரியாதை கிடையாது. அதை மதிக்கிற பிரிட்டிஷ்காரன் இருந்தா அதனால மரியாதை. இந்த பட்டினி போராட்டத்துக்கெல்லாம் எந்த அளவுக்கு அரசாங்கம் மதிக்கின்றது நமக்கு தெரியல. இந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் அந்த விவரங்கள்லாம் எதிர்கொள்றதுக்கு நிறைய டேங்குகள் இருக்கிறது.
காந்தி வந்து கப்பல் மூலமா வந்து போராடி இருந்தா அதை எதிர்ப்பதற்கு என்னிடத்துல விமான படைகள் இருக்கிறது. ஆனால் அவர் உண்மை என்கின்ற அகிம்சை என்கின்ற ஆயுதத்தை கொண்டு வந்து போராடினார். அதை எதிர்ப்பதற்கு என்னிடத்திலே ஆயுதங்கள் இல்லை என்று சொன்னார். அப்படிப்பட்ட அகிம்சை போராட்டம் இன்றைக்கு இல்லை அன்று இல்லை என்றாலும் நாளை அல்லது நாளை மறுநாள் அது என்றாவது ஒரு நாள் உங்களுடைய கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும் என்பதற்கு பக்கபலமாகவும் தக்க துணையாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆவடியிலிருந்து நான் வந்திருக்கிறேன். டேங்க் தொழிற்சாலை அந்த பகுதியில் தான் இருக்குது. இங்கே கோரிக்கைகள்லாம் எனக்கு முன்னாடி தோழ தோழர்கள் எல்லாம் தெளிவாக சொன்னாங்க. இது அதிசயமா இருக்குது. என்னன்னா, டெங்கு மூணு பேருக்கு மேல வந்தாவே வந்து அபராதம் சொன்னா அது எங்க போய் நிக்குதுன்னு நமக்கு தெரியல. அது யாருடைய தப்புன்னு நமக்கு புரியல. கொரோனா வந்தது, கோவிட் நைன்டீன் யாருடைய தப்புன்னு, சீனாக்காரன் தப்பா இல்லை வேற நாட்டுக்காரன் தப்பா, கேரளாவுக்கு வந்து அடைக்கலமானவங்க தப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்க்க முடியாது. நதி மூலம் ரிஷி மூலம்லாம் பலவற்றில் பார்க்க முடியாது. அதனால டெங்கு மூணு பேருக்கு இல்லை முப்பது பேருக்கு கூட வரும். அதுக்காக ஒருத்தருக்கு போய் ஃபைன் போடுறது வந்து மனிதாபிமானத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு செயலாக இன்றைக்கு நான் காணுகிறேன். ஆக அந்த அடிப்படையிலே தான் அவர்களுடைய நியாயமான நிறைய கோரிக்கைகள் வந்து ஆர்கனைஸ்டு செக்டார்லேயே முடியாத காரியம். அண்ணன் கிட்ட தான் சொல்லிட்டு இருந்தேன் டாக்டர் கிட்ட, சம வேலைக்கு சம ஊதியம்ன்றது டாஸ்மாக்லையும் இல்லை, சிவில் சப்ளைஸையும் இல்லை. அமுதத்துல பேக் பண்றவனுக்கு ஒரு சம்பளம், சிந்தாமணின்னு சொல்லிட்டு அதே ரேஷன் கார்டு, அமுதமும் ரேஷன் கார்டு தான், சிந்தாமணியும் ரேஷன் கார்டு தான். ஆனா இதுல பேக்கருக்கு ஒரு மாதிரி சம்பளம், அதுல ஒரு பேக்கருக்கு ஒரு மாதிரி சம்பளம். இதுல அஞ்சாயிரம் ரூபாய்னா அதுல பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம், அவ்வளவு வித்தியாசம் இருக்குது. ஆக சம வேலைக்கு சம ஊதியம் என்பது நீண்ட காலமாக நாம் போராடி கொண்டிருக்கின்ற ஒன்று. அதே மாதிரி ஊதியத்தை உயர்த்தும், அது நியாயம்தான். ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஊதிய உயர்வு ஒப்பந்தம்னு அதுக்காக தான் போட்டுட்டு இருக்காங்க. நம்முடைய சட்டங்களை அதுக்காக தான் கொண்டு வந்தாங்க. ஆண்டாண்டு காலமாக போராடி பெற்ற சட்டங்கள். ஒரு தொழிலாளி வந்து பணியின் போது இறந்து விட்டா அதனுடைய காயத்தினுடைய தன்மை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு அந்த ஈடு ஈடு கட்டுகின்ற அந்த பணம் தர வேண்டும் என்பதற்காகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஊதிய சட்டம் வந்தது. அதுக்கு பிறகு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அவருடைய உட உடல்நிலையை பேண வேண்டும் என்பதற்காக தான் இஎஸ்ஐ சட்டம் வந்தது. ஆஹ் தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் சண்டை வரும் பொழுது அதை பேசி தீர்ப்பதற்காக தான் ஐடி சட்டம், தொழில் தகராறு சட்டம் வந்தது. தொழில் செய்கின்ற இடத்துல நியாயமான ஆரோக்கியமான சூழ்நிலைகள் இருக்க வேண்டும், பாதுகாப்பான சூழ்நிலை இருக்க வேண்டும் தான் ஃபேக்டரிஸ் ஆக்ட் வந்தது. ஆக அப்படி வந்து வந்தது. முப்பத்தாறுல ஊதிய சட்டம் வந்தது, எழுபத்தாறுல சமத்துவ ஊதிய சட்டம் ஒன்று வந்தது. அப்படி வந்த பிறகும் குறைந்தபட்ச ஊதியமாக பத்தாயிரம் ரூபாய் வேண்டும்னு இன்னைக்கும் கோரிக்கை போட்டு இன்றைக்கு அகில இந்திய தொழிற்சங்கங்கள்லாம் போராட வேண்டிய அந்த காலகட்டத்திலே தான் நீங்கள் வந்து ஊதிய உயர்வு, அது நியாயமான ஊதியம் தர வேண்டும் என்பதற்காக தான் இது நிலைநிறுத்தியிருக்கிறோம். ஏற்கனவே இது செய்யப்பட்டிருக்கிறது. டெல்லியிலே கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு மேற்பட்ட இதே DBC தொழிலாளர்களுக்கு இன்றைக்கு அன்ஸ்கில்ட் கிரேடு ஒன் என்கின்ற அடிப்படையிலே அவர்களுக்கு ஊதியம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே if not Delhi இங்கே ஏன் முடியல என்பதற்காகத்தான் இந்த அரசாங்கத்தை கேட்கிறோம். அங்கே கொடுக்கின்ற பாரு இங்கேயும் கொடுக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம். அந்த அடிப்படையில தான் இதை கேட்கிறோம். டிபிசின்னு மூணு எழுத்து மாத்திரம் சொல்லிட்டு நீங்க அலட்சியப்படுத்திட்டு போயிடக்கூடாது. பொதுவா வரலாற்றிலே மூணு வார்த்தைகள் முக்கியம், மூணு எழுத்து முக்கியம்னு சொல்லுவாங்க. DBC உள்ளிட்ட மூணு எழுத்துன்னு சொல்றேன். வார மூன்று வார்த்தைகள் முக்கியம்னு சொல்லுவாங்க. அதாவது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பது பிரெஞ்சு அரசாட்சியினுடைய மூன்று கோட்பாடுகள். நம்பு, கீழ்ப்படி, போரடி என்பது முசோலினியுடைய மூன்று முழக்கங்கள். அமைதி, ஒழுங்கு, அபிவிருத்தி என்பது அமரகவியினுடைய மூன்று அறிவிப்புகள். விழித்திரு, தனித்திரு, பசித்திரு என்பது விவேகானந்தருடைய மூன்று வீச்சுக்கள். விழிய தனித்திரு, விழித்திரு, பசித்திரு என்பது வள்ளல் வள்ளலாருடைய மூன்று முத்துக்கள். தீயவற்றை பார்க்காதே, தீயவற்றை கேட்காதே, தீயவற்றை பேசாதே என்பது அண்ணல் காந்தியினுடைய மூன்று அறவுரைகள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்பது அறிஞர் அண்ணாவினுடைய தாரக மந்திரங்கள். தூய்மை, தொண்டு, துணிவு என்பது தந்தை பெரியார் அவர்கள் கடைபிடித்த மூன்று வார்த்தைகளாக இருக்கிறது. அப்படி மூன்று எழுத்துக்களும் முக்கியம். நான் அடிக்கடி சொல்வேன், முதல்ல வந்து எல்பிஜின்னு சொன்னாங்க. நான் இதோ இது ஒரு கேஸ் கனெக்ஷன் போல இருக்குது அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் தான் சொன்னாங்க, இல்ல இல்ல லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் என்னுடைய சுருக்கம் தான் எல்பிஜின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு எம்என்சின்னாங்க, மல்டிநேஷனல் கம்பெனிஸ் அப்படின்னு சொன்னாங்க. எதிரானா ஸ்ரீபெரும்புதூர்ல நோக்கியாவிலையும் பாக்ஸ்கான்லயும் பத்தாயிரம் பேர் நடுத்தரில் விட்டுட்டு அடுத்த மாநிலத்துக்கு போயிட்டாங்க. அதுக்கு பேர் தான் மல்டிநேஷனல் கம்பெனிஸ் எம்என்சின்னு சொன்னாங்க. அப்புறம் எஸ்சிசெட்னுவாங்க. நான் ஏதோ ஸ்பெஷல் ஈஸ்டர்ன் ஜோன் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் தான் சொன்னாங்க, இல்ல இல்ல ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்னாங்க. அதனுடைய சிறப்பு என்னன்னு கேட்டேன். ஒண்ணு இல்ல, அங்கே ஒரு ஒரு தொழிலாளி வந்து டூ ஏ பெட்டிஷன் எடுத்து போய் ஏசிஎல் கிட்டயே டிசிஎல் கிட்ட கொடுத்தீங்கன்னு சொன்னா அதை வந்து உடனே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ல இருக்கிற தொழில் தொழிலாளர் தொழிலாளர்களுக்கு எந்த தொழிலாளர் நல சட்டங்களும் பொருந்தாதுன்னாங்க. அதுதான் எஸ்சிசெட்னாங்க. அதுக்கு பிறகு எஃப்டிஐனாங்க. எஃப்டிஐனா ஃபர்ஸ்ட் டெவலப் இந்தியானுடைய சுருக்கம் தான் நினைச்சேன். அப்புறம் தான் சொன்னாங்க, இல்ல இல்ல ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஃபாரின்ல இருந்து வர்றாங்களே அவங்க டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நான் டிஃபென்ஸ்ல இருக்கேன், டேங்க் தொழிற்சாலை. முதல்ல வந்து இருபத்தி ஆறு சதவீதம் இருந்தது எஃப்டிஐன்ற ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட். இப்ப எவ்வளோனா எழுபத்தி நாலு சதவீதம்ன்றாங்க. இன்சூரன்ஸ்ல முதல்ல இருபத்தி ஆறு சதவீதம் வந்தது. இந்த ஆட்சி வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நாற்பத்தி ஒன்பது சதவீதம் ஆக்குனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எழுபத்தி நாலு சதவீதம் ஆக்குனாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நூறு சதவீதம் ஆக்கிட்டாங்க.
நூறு சதவீதம் ஆக்கினா கூட இன்சூரன்ஸ் கம்பெனிலாம் வெளிநாட்டுல இருந்து வந்தவன் இங்க இருக்கிறானா ஒரு நெருக்கடி, ரெண்டாயிரத்தி எட்டுல பொருளாதார நெருக்கடி வந்தது, சத்தம் காட்டாம ஓடி போயிட்டாங்க. அவங்க தான் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றாங்க. இப்ப சில்லறை வணிகத்துல வந்துட்டாங்க. இருபது இருபத்தி ஆறு பர்சன்ட்ல இருந்து இப்ப நூறு பர்சன்ட்டுக்கு வந்துட்டாங்க. வால்மார்ட், அப்புறம் என்னது என்னமோ சொல்றாங்க, வால்மார்ட் அமெரிக்காவுடைய வால்மார்ட்ல இருந்து, பிரான்ஸ்ல இருந்த கேரிபோர்ல இருந்து, ஜெர்மனியுடைய மெட்ரோல இருந்து எல்லாம் இன்னைக்கு சில்லறை வணிகத்துல வந்துட்டான். அண்ணாச்சி கடைகள் எல்லாம் போயிடுச்சு. ஆக இப்படி அலட்சியமாக DBC என்கின்ற இந்த கொசு ஒழிப்பு தொழிலாளர்களை இந்த அரசாங்கம் நினைத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இவற்றையெல்லாம் சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இது எப்படி சாத்தியம் தெரியல. ஒரு வாரத்துக்கு ஐநூறு வீடு, அதாவது ஒரு சராசரியா ஒரு நாளைக்கு எண்பது வீடுகளுக்கு போய் கொசு மருந்து அடிக்கணும்னா அது சாதாரண கை கொடுக்கின்ற காரியமான்னு கிடையாது. அதுல வேற இவங்களுக்கு கொசு ஒழிக்கின்ற அந்த பணி மாத்திரமல்ல, வேறு வேறு பணிகளும் கொடுக்கப்படுகிறது. அவைகள்லாம் இன்றைக்கு போராட்டத்தின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்பட்டிருந்தாலும் கூட முழுமையாக குறைக்கப்படவில்லை. ஆகவே கொசு ஒழிப்பு பணியாளர்களுக்கு அந்த பணிதான் கொடுக்க வேண்டும் என்பதை அரசாங்கம் உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் பல்வேறு கோணங்களிலிருந்து பல மைல்கள் பயணித்து இங்கே வந்து இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட நிலைமையிலே அரசாங்கத்துடைய கவனத்திற்கு இதை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் மரியாதைக்குரிய டாக்டர் ரவீந்திரநாத் அவர்களும் டாக்டர் சாந்தி அவர்களும் உங்களை எல்லாம் கொஞ்சம் சிரமப்படுத்தி பல மைல் கடந்து இன்றைக்கு தலைநகர் சென்னையிலே ஒரு உக்கிரமான கோடை பொழுதிலே உங்களை எல்லாம் உட்கார வைத்திருக்கிறார்கள். அரசாங்கத்துடைய கவனத்திற்கு நிச்சயமாக இது போகும். ராஜரத்ன ஸ்டேடியம் வந்தாவே கொஞ்சம் எல்லாம் குறிச்சு தான் எடுத்து போய் கொடுப்பாங்க. அந்த வகையிலே உங்களுடைய கோரிக்கைகள்லாம் கொடுப்பார்கள். நாமும் அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு நம்முடைய துணை அமைப்புகளும் தொழிற்சங்க அமைப்புகளும் எடுத்து செல்ல இருக்கிறோம். இப்படித்தான் ஒரு குளிர்கால கூட்டத்தை நடந்துட்டு இருக்கும்போது பார்லிமெண்ட்ல எல்லா எம்பிகளும் உட்கார்ந்து இருக்காங்க. பாராளுமன்றத்தினுடைய மேல் மாடத்திலிருந்து பகத்சிங்கும் பட்டுகேஸ்வர தத்தும் சில துண்டறிக்கைகளை வீசிட்டு ஒரு ஊமை வெடிகுண்டை போட்டுறாங்க. அந்த துண்டறிக்கையில என்ன இருந்ததுன்னா, நீங்கள் கொண்டு வருகின்ற சட்டங்கள் எல்லாம் தொழிலாளர்களுக்கு எதிரானவை, ஆகவே அவற்றையெல்லாம் நீங்கள் நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான், அரசாங்கத்தினுடைய செவிட்டு காதுகளுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஆளில்லாத இடத்திலே ஒரு ஊமை வெடிகுண்டை போட்டோமே தவிர யாரையுடைய உயிரையும் எடுப்பது எங்கள் நோக்கம் அல்ல என்று அன்றைக்கு அந்த துண்டறிக்கையிலே சொல்லியிருந்தார்கள். அதுக்காக ஆயுள் தண்டனையெல்லாம் அனுபவிச்சார் என்பது வேறு. ஆக அப்படி அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்காகத்தான் இவ்வளவு பேர், ஏன்னா பத்து பேர் மாஸ் சைக்காலஜி தான் இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆகும். பத்து பேர்னா அந்த கோரிக்கைகள் போய் அடையாது. இன்றைக்கு ஒரு பல நூறு பேர் ஆயிரம் பேர் இன்னைக்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக இது அரசாங்கம் இதையெல்லாம் காது கொடுத்து கேட்க வேண்டும். காது கொடுத்து கேட்கின்ற வரை சத்தமாக நம்முடைய போராட்டங்களை அனுபவிக்க வேண்டும். ஆக அந்த வகையிலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொழிற்சங்க அமைப்பான மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணியும் நிச்சயமாக இந்த கோரிக்கைகளை வென்றெடுவதற்கு போராடும் போராடும் என்று சொல்லி இந்த கோரிக்கைகள் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய அந்திரிதாஸ் அவர்களுக்கு நமது சங்கத்துடைய மாநில துணை பொதுச் செயலாளர் மகாலிங்கம் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள்.